கோவையில் புரோஜோன் மால் எட்டாவது ஆண்டு துவக்க விழா கொண்டாடப்பட்டது. கோவையின் பிரம்மாண்ட ஷாப்பிங் மற்றும் பொழுதுபோக்கு மையமான புரோஜோன் மால் தனது எட்டாவது ஆண்டு துவக்க விழாவை சிறப்பாக கொண்டாடுகிறது. கடந்த எட்டு ஆண்டுகளாக கோவை மக்களுக்கு தனித்துவமான ஷாப்பிங் அனுபவங்களை வழங்கி வரும் புரோஜோன் மாலை பெருமைப்படுத்தும் வகையில் சமூக வலைதளங்களில் புரோசன் டேனிங் எயிட் என்ற ஹேஷ்டேக்கை மக்கள் ட்ரெண்டாக்கி வருகின்றனர். இந்த ஆண்டு விழாவை முன்னிட்டு மாலில் உள்ள நூறுக்கும் மேற்பட்ட கடைகளில் விற்பனையாகும் பிரபல பிராண்டுகளுக்கு எழுபது சதவீதம் வரை தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இது வாடிக்கையாளர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
பீப்புள்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you so much.
So much என்னை வந்து இன்வைட் பண்ணதுக்கு. So that's it.
Thank you. So eighth year anniversary celebrate பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோசோனில். நிறையா இங்கே நீங்கள் விசிட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இங்கே நீங்கள் பண்ண அஹ், ஏதாச்சும் ஒரு பிராண்டுக்காக இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு favourite memory with the mall.
So யூஸ்வலாக கெஸ்ட் வீட்டுக்கு வந்தாங்கன்னா நாங்கள் இங்கே தான் கூட்டிகிட்டு வருவோம்.
ஓ, பக்கத்தில் டூ டூருக்கு வாங்க, பிக்னிக் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி இந்த மாலுக்கு கூட்டிட்டு வருவீங்க.
Because ஆமாம் ஆமாம், அப்புறம் மேலே வந்து அந்த கார் இதெல்லாம் இருக்குது, கிரிக்கெட் கிரிக்கெட்டிங்க்கு வச்சுருப்பாங்க. ஸோ என்னோடய ஃபேவரட் அது.
Okay,
நான் யூஸ்வலாக வந்து அங்கே விளையாடுவேன்.
பாக்ஸ் கிரிக்கெட் அங்கே.
ஆமாம், அது அதுக்கப்புறம் food court as usual. So அப்புறம் நிறைய பிராண்ட்ஸ்க்கு இங்கே நான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து அப்புறம் ப்ரோசோனுக்கும் நிறையா பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு அது ரொம்பவே it's very special and close to me. And என்னென்னா எல்லா ஃபங்க்ஷனுமே வந்து ரொம்ப
So can I welcome uh, Pallavi, so famous choreographer, so and event manager too. So ப்ரோசோனில் நடந்த, so welcome ma'am. So your wishes to the Prozone Mall.
Uh, firstly, I wish a wonderful uh, year ahead to Prozone Mall and uh, looking forward to lots of other events. Yeah.
Thank you ma'am. So your favourite?
First event here was a sports event which I done all over Coimbatore, and we had the finale here. It was a Prozone Open sports event. It was an entirely different event from what is happening now. And uh, yes, a Dandiya event as well. Looking forward to more events. Thank you so much.
Thank you, thank you so much ma'am. So can I welcome Miss Durga?
So credits to Mister Winston.
So can you have a round of applause for uh, marketing manager Winston sir? So at this moment, thank you. Okay. Okay, so we have one more influencer, uh, Thea Reddy. மால்ல நீங்க பண்ண ஒரு ஃபேவரட்டான ஒரு கண்டென்ட் அப்படின்னா, it can be a song or reel, என்ன வேணா இருக்கலாம். So you can share with me.
Once இந்த ஸ்டேர்கேஸில் மேலே இருந்து.
Okay. So can we all say together, happy birthday Prozone! Louder! சத்தமா சொல்ல போறோம். ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. அப்படியே நீங்க எல்லாருமே பாஸ் பண்ணலாம். எல்லாருக்கும் எல்லாரும் விஷ் பண்ணிக்கலாம். So on the count of three two one வெடிக்கும் போது பயந்துக்காதீங்க. So it's just and press and media. So
வந்துச்சு இல்லையா? அப்போ நாங்கள் வந்து பறை வாசிச்சு ஃப்ளட்டுக்காக அமௌண்ட் கலெக்ட் பண்ணோம். அது வந்து இப்ப சென்னைக்கு அனுப்பிச்சோம். அதுக்கு வந்து ப்ரோசோன் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. உண்மையாகவே அது ரொம்ப மறக்க முடியாத விஷயம். கிட்டத்தட்ட நாங்கள் டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட கலெக்ட் பண்ணி அதுக்கு ப- பசங்களுக்கு பக்கத்து எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே நாங்கள் அங்கே பண்ணுறதுக்கு ப்ரோசோன் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. அதுக்கு அப்போ நன்றி சொல்ல வேண்டியது அப்போ கிடைக்கல. இப்போ நான் நன்றி சொல்லிக்கிறேன் அவங்களுக்கு. ரெண்டாவது, இந்த ஒண்டர் விமன் சொல்லி ஒரு அவார்டு.
செக்யூர்டா ஸோ ரன் ஆகுது அப்படின்னா, ஸோ அதுக்கு முக்கியமான ரீசன் பிஹைண்ட் the